ஆண்கள், இந்த சிறு வயது ஆண்கள்லாம் என்ன அப்படின்னா, கும்பலாக இருந்தாங்கனாக்கா ஒரு பெண் தனியாக போனாலோ அல்லது ஆண்களில் யாராவது பெரியவங்க தனியாக போனால் கூட வந்து கேலி பண்ணுறது, அதாவது கேலி பண்ணுவாங்க. பெண்கள் தனியாக போனால், அதாவது ஆண்கள் கும்பலாக இருக்கும்போது தான். அதே ஆண் வந்து தனியாக போயிட்டுருக்கான் அப்படின்னா அப்போது ஒரு பெண் தனியாக போனால் அவன் எதுவுமே பண்ண மாட்டான், அமைதியாக இருப்பான். அவன் கும்பலாக இருந்தாக்கா நான் அவனோட வந்து அவன் வயசில் வந்து ஒரு 10 பசங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அவன் ஒரு பெண் தனியாக போனால் அந்த பெண்ணை பார்த்து கேலி பண்ணுவான். அவன் கும்பலாக இருக்கும்போது அவனுக்கு ஒரு தைரியம் வருது. ஆனால் தனியாக இருக்கும்போது அவனுக்கு அந்த தைரியம் வராது. அவன் என்ன நினச்சிக்கிறான் அப்படின்னா, உறவு முறை அப்படின்னா என்னென்னு நினச்சிக்கிறான், நட்புன்னா என்ன நினச்சிக்கிறான், நண்பர்கள்னால் நல்லது கெட்டது ரெண்டுத்துக்கும் துணை வருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறான். உறவு முறைன்னா என்னென்னாக்கா, நண்பர்கள் அப்படின்னா என்னென்னாக்கா நல்லதுக்கு தான் துணை போகணுமே தவிர கெட்டது செஞ்சால் அதை தட்டி கேட்கணும், அது வந்து தவறு, அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி தப்பு செஞ்சாலும் நண்பர்கள் துணைக்கு வரணும். நான் என்ன செஞ்சாலும் என் நண்பர்கள் எனக்கு துணையாக நிற்கணும், விட்டு கொடுக்கக்கூடாது. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எனக்கு அவர்கள் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த நினப்பு இருக்குல்ல, ஒரு தவறான புரிதல், உறவு முறையை பற்றிய ஒரு தவறான புரிதல் இது, நட்பு பற்றிய ஒரு தவறான புரிதல். அதனால் இந்த புரிதல் வந்து இது வந்து இந்த இளைஞர்கள் படிக்கின்ற வயதில் உள்ள பள்ளியில் கல்லூரியில் படிக்கின்ற வயதில் உள்ள ஆண்களிடம் இந்த மனநிலை நிறைய இருக்குது. இது வந்து இந்த மாதிரி அப்போ இந்த ஆண்கள் வந்து கும்பலாக இருக்கும்போது இவங்க உறவு முறையை பற்றி தப்பாக புரிஞ்சுனா, நட்புன்னா நம்ம என்ன பண்ணாலும் சரி, நான் ஒரு பெண் போனால் கும்பலாக இருக்கும்போது அந்த பெண்ணை கேலி பண்ணுவாங்க, ஏதாவது கமெண்ட் அடிப்பாங்க. அதுவே வந்து அதே ஆண்கள் வந்து தனியாக இருக்கிறான் அப்படின்னா அவன் எதுவுமே பேச மாட்டான். இந்த மாதிரியான போக்கு வந்து ஒரு உறவு முறை நட்பை பற்றிய ஒரு தவறான புரிதல் அப்படின்னு வைக்கலாம். அல்லது வந்து ஒரு உறவு முறைன்னா என்னன்னாக்கா நல்லது பண்ணாதான் துணையாக நிற்கணும், நல்லதுக்கு தான் துணையாக நிற்கணும், கெட்டதுக்கு துணையாக நிற்கக்கூடாது. ஆனால் இந்த உறவு முறையில் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கிற பசங்களில் இந்த மாதிரி கும்பலாக இருக்கும்போது தனியாக போகிற பெண்களை வந்து கேலி பண்ணுற இந்த மாதிரியான வயசு பசங்களில் இருக்கிறாங்களே, எல்லாருமே அப்படி கிடையாது, குறிப்பிட்ட பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கெட்டதுக்கு துணை போகிறாங்க. நல்லது செய்கிறதுக்கு இவங்களுக்கு தெரியலை, இவங்களுக்கு தெரிஞ்சது கெட்டது தான். அதனால் கெட்டதுக்கு இவர்கள் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து கொள்கிறார்கள். கெட்டது செய்கிறதுல ஆர்வம், கெட்ட விஷயங்களை செய்கிறதுல ஒரு ஆர்வம். அதனால் இவர்களுக்குள்ள ஒரு கூட்டணி, இவர்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து கொள்கிறார்கள், ஒத்துழைப்பாக. கெட்டது செய்யும்போது ஒரு பயம் வரும், அந்த பயத்தில் வந்து ஒரு துணை தேவைப்படுது, அதாவது மற்றவங்களோட சப்போர்ட், ஆதரவு தேவைப்படுது. இவன் நண்பர்கள் வந்து இப்போ அதாவது படிக்கிற பசங்கள் இந்த வயசில் வந்து இவங்க பெரும்பாலும் கெட்ட விஷயங்களை நோக்கி இவங்க போகும்போது அதை செய்யும்போது ஒரு பயம் வரும். கெட்ட விஷயங்கள் செய்யும்போது இப்போ ஒரு பெண் தனியாக போகும்போது கேலி பண்ணுறது அது ஒரு ஆபத்தான விஷயம். அப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா அதை பண்ணும்போது ஒரு பயங்கர பயம் வரும், வன்முறை பயம் வரும். அப்போ வந்து நம்ம கூட 4 பேர் இருக்காங்க, 4 பேர் சப்போர்ட்டுக்கு இருக்காங்க இருக்கணும் அப்படிங்கிற அப்போ தான் அந்த செயலை தைரியமாக செய்ய முடியும். அப்போ அதுக்கு அவங்க எல்லாருமே அந்த கெட்டது செயலில் ஒரு ஆர்வமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒருவருக்கொருவர் கெட்டது செய்யும்போது அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருக்கிறார்கள். அதனால் வந்து இந்த போக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து படித்து முடித்து வேலைக்கு போகும்போது தான் உண்மையான வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கைனா என்ன, வேலைக்கு போகும்போது தான் அவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற அந்த புரிதலே ஏற்படுது. மரியாதையை அனுபவிக்கிறாங்க. வேலைக்கு போகும்போது அவங்க மரியாதையை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க ஏன் அந்த கெட்டது செய்கிறதுல ஆர்வம், கெட்டது செய்கிறதுக்காக ஏன் அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க, கெட்டது செய்கிறதுல ஒருவருக்கு ஒருவர் ஏன் ஆதரவு தெரிவித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னா, கும்பலாக இருக்கும்போது ஒரு பெண்ணை வந்து கும்பலாக இருந்து தப்பு பண்ணுறதுல இவங்க ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா அது காரணம் என்னன்னாக்கா, இவங்க வந்து படிக்கிற வயதில் வந்து இவங்க பணம் எதுவும் சம்பாதிப்பதில்லை, வேலைக்கு போகிறதில்ல. அதனால் இவங்களுக்கு அவமானமாக இருக்கிறது. இவங்க சாப்பிட்ற சாப்பாடு, ஆடை, எல்லா தேவைகளும் பெற்றோர்களால் பூர்த்தி செய்யப்படுகிறது. அதனால் இவங்களுக்கு ஒரு அவமானமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 20 வயசில் கூட பிறந்து 20 வருஷம் ஆகுது, ஆனால் இன்னும் அவங்க வந்து அவங்க உழைச்சி அவங்க சாப்பிட்றது இல்லை, பெற்றோர்கள் உழைச்சி தான் இவங்க சாப்பிட்றாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு அவமானமாக கருதப்படுகிறது. அந்த அந்த தாழ்வு நிலையை பயன்படுத்தி தான் பெற்றோர்கள் பிள்ளைகளை அடிக்கிறது, ஆசிரியர்கள் மாணவர்களை அடிப்பது எல்லாமே செய்யணும். அவங்க நிலை வந்து ஒரு தாழ்வான நிலையில் இருக்குது. அதனால தான் பெற்றோர்கள் அடிக்கிறாங்க, ஆசிரியர்கள் அடிக்கிறாங்க. ஏன்னா அவன் வந்து அவன் உழைப்பில் சாப்பிட்றதில்ல. ஆண்களை மட்டும் இல்லை, பெண்களையும் அடிப்பாங்க. சின்ன வயசு பெண்களை பெற்றோர்களும் ஏன் அடிக்கிறாங்க, அவர் ஆசிரியர்களும் ஏன் அடிக்கிறாங்கன்னா, அவங்க வந்து சுயமாக சம்பாதித்து அவங்க சாப்பிடுவதில்லை, அவர்களது தேவையை பூர்த்தி செய்வதில்லை, அவர்கள் ஒரு மரியாதையான இடத்தில் அவர்கள் இப்பொழுது இல்லை. படிக்கிறேன் அப்படிங்கிற காரணத்தை கூறிக்கொண்டு அவர்கள் பெற்றோருடைய உழைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய நிலை வந்து தாழ்வு. அவர்கள் பெற்றவங்களாக இருந்தாலும் அது வந்து தாழ்வான நிலை தான். படிக்கிறங்கிற ஒரு காரணத்திற்காக அதை வந்து பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த நிலையை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அது ஒரு தாழ்வான நிலை தான். அந்த தாழ்வான நிலையில் அது ஒரு அவமானகரமான நிலைன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போகாமலே அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான், வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு 20 வயசு வரைக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் வந்து செய்ய மாட்டாங்க, கெட்ட விஷயங்களை தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்க மனசு கெட்டு போயிடும், மனசு புண்பட்டு இருக்கும். அவமானங்களால் புண்பட்டு அவர்கள் மனது பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் உறவினர்களாலும் நண்பர்களாலும், நண்பர்களே பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கெட்ட வார்த்தையை போட்டு திட்டிப்பாங்க, வாடா போடான்னு திட்டிப்பாங்க. அதே வேலைக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா மரியாதை எதிர்பார்ப்பாங்க. ஆண்கள் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போனோடனே மரியாதைன்னா என்ன அப்போ தான் அவங்களுக்கே தெரியும். ஒரு 25 வயசில் வேலைக்கு போகும்போது தான் மரியாதைன்னா என்னென்னு அப்போ தான் அவங்களுக்கே தெரியும். சுயமாக சம்பாதிச்சு தனது தேவைகளை சுயமாக பூர்த்தி பண்ணும்போது தான் அவங்களுக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியும். அப்போ வந்து மற்றவங்ககிட்ட இருந்து நண்பர்கள்ட்ட இருந்து மரியாதை எதிர்பார்ப்பாங்க. அப்போ நண்பர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஏதாவது கெட்ட விஷயங்கள் செய்கிறதுக்கு நண்பர்களுக்கு துணை போக மாட்டாங்க.
இந்த மாதிரியான மாற்றம். அதனால் இந்த சின்ன வயசு பசங்க வந்து ஏன் வந்து கும்பலாக இருந்து தவறுகள் செய்வதில் ஆர்வமாக இருக்காங்க, கெட்ட விஷயங்களை செய்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஒரு பெண் தனியாக போனால் அந்த பெண்ணை வந்து கேலி பண்ணுறது, அல்லது இந்த மாதிரி பெண்களை கேலி பண்ணுறது, தனியாக போனாலும் சரி கூட்டமாக போனாலும் சரி பெண்களை கேலி பண்ணுறது, இதெல்லாம் ஏன் வருதுன்னா அவர்கள் வந்து அந்த அளவுக்கு அவமானகரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோருடைய பணத்தினால தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு உணவு எல்லாத்துக்கும் பெற்றவங்களை எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால அவர்கள் நிலை வந்து அவமானகரமான ஒரு நிலையில் இருக்குது. அதனால பெற்றவங்க அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, அசிங்கமாக திட்டுவாங்க. அது மாதிரி வந்து ஆசிரியர்களும் அடிப்பாங்க, திட்டுவாங்க. இந்த மாதிரி அவமானமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுன்னே தெரியாது. ஏன்னா அவங்களே ஒரு மோசமான நிலையில் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய சிந்தனையும் அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து அப்புறம் வேலைக்கு போகும்போது தான் அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மாறும். ஒரு மரியாதைன்னா என்னன்னு அப்போ தான் தெரியும். மரியாதையாக எப்படி நடந்து கொள்வது அப்படிங்கிறத வந்து பெரும்பாலான ஆண்களும் சரி பெண்களும் சரி வேலைக்கு போன அப்புறம் தான் கற்றுப்பாங்க. அதனால் படிக்கும்போதே அவர்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து அவர்களுடைய செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது பிள்ளைகள். அந்த மாதிரி அப்போ பெற்றோர்கள் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அசிங்கமாக திட்டுவாங்க. பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளைகள் வந்து பெரிய சுமையாக தெரியும் போது பெற்றோர்கள் கோபத்தில் வந்து கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க, அடிப்பாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அது பெற்றவங்க தானே அப்படின்ட்டு அதை ஏற்றுக்க முடியாது. பெற்றவங்களாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் இருக்குது. அதனால் வந்து அரசாங்கம் அப்போ அவர்களை இப்போ பிள்ளைகளை யார் பாதுகாக்கணும்னா அரசாங்கம் தான் பாதுகாக்கணும். பிள்ளைகளுக்கு தேவையான கல்வியை வந்து கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும், மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். அப்புறம் வந்து வீடு, இப்படி வந்து வீடு எல்லாத்தையும் கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும். அப்புறம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து படித்து முடிக்கிற வரைக்கும் அவங்க சாப்பாட்டுக்கு அரசாங்கம் தான் மாதம் மாதம் காசு கொடுக்கணும். இதெல்லாம் முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இதெல்லாம் வளர்ந்த நாடுகளில், முன்னேறிய நாடுகளில் இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. முன்னேறிய நாடுகளில் ஜெர்மன், அப்புறம் பிரான்ஸு, இங்கிலாந்து, அமெரிக்கா, இந்த மாதிரியான நாடுகளில் அங்கே இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஜப்பான்லலாம் இதான் நடந்துகிட்டு இருக்குது. அந்த அரசாங்கம் அந்த மக்களுக்கு அவ்வளோ உதவிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து மருத்துவமனை எல்லாமே அரசு மருத்துவமனை தான். கல்வி நிலையங்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அங்கே வந்து இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் வந்து அரசாங்கமே வந்து படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுப்பாங்க படித்து முடிக்கிற வரைக்கும். அது அங்கே எல்லாமே நடந்துகிட்ருக்கு. நாம தான் வந்து நாம் ஏன் பின்தங்கி இருக்கோம் அப்படின்னா, நாம் இந்த மக்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மக்கள் கஷ்டப்பட்டு சுமை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க முதுகில் ஏகப்பட்ட சுமைகள். அரசாங்கம் வந்து எந்த சுமையும் இல்லாமல் கை கட்டி வரியை மட்டும் வசூலிக்கிற ஒரு நிறுவனமாக இருக்கிறது. ஆனால் மக்கள் வந்து சுமைகளை தூக்கி, எல்லா சுமைகளும் மக்களுடைய முதுகில் இருக்குது.
அதனால் மக்களுக்கு வாழ்க்கையே ரொம்ப கடினமாக இருக்குது. பிள்ளைகளை பெற்றுட்டு அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், எல்லாம் ஏகப்பட்ட செலவுகள். ஆனால் அரசாங்கத்துக்கு எந்த அரசாங்கம் வரியை மட்டும் வசூலித்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. மக்களுடைய சுமைகளை குறைக்கணும். அவர்கள் வந்து ஏன் வந்து செலவு பண்ணுறாங்க, அந்த செலவுகளை வந்து குறைக்க முடியுமா, தவிர்க்க முடியுமா? மூட நம்பிக்கையின் காரணமாக நிறைய செலவு பண்ணுறாங்களா? அப்புறம் வந்து கல்வி நிலையங்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்கிவிட்டால் கல்விக்காக செலவிடுகிற அந்த பணம் அத்தனையும் அந்த மக்களுக்கு இல்லாமல் போகும். அந்த செலவெல்லாம் இல்லாமல் போகும். மருத்துவ செலவு அத்தனையும் அரசு மருத்துவமனை அனைத்தையும் அரசு மருத்துவமனை ஆகிட்டால் அதனால் மருத்துவ செலவு என்பது மக்களுக்கு இருக்கவே இருக்காது. இப்படி மக்களுடைய வாழ்க்கையை எளிதாக்க வேண்டும். அப்போ தான் வீட்டில் வந்து பிள்ளைகள் அவமானப்படுத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் மீது நீங்கள் சுமைகளை ஏற்ற ஏற்ற அவங்க மன அழுத்தத்தில், கோபத்தில் தங்களுடைய வெறுப்பையும் கோபத்தையும் யார்கிட்ட காமிப்பாங்கன்னா, யார் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்களோ அவங்ககிட்ட தான் வந்து இயலாமையின் நிலையில் இயலாமையோடு இருக்கிற அந்த எளியவர்கள் யாருன்னா அந்த பிள்ளைகள் தான். அவங்க தான் வந்து வேறு வழி இல்லை, அப்பா அம்மா அடித்தாலும் திட்டினாலும் அந்த வீட்டில் தான் இருப்பாங்க, அவமானப்படுத்தினாலும் அவங்க மேலே அதை வெளிப்படுத்துவாங்க. அது மாதிரி பெண்கள் மேலேயும் ஆண்கள் வெளிப்படுத்துவாங்க. இந்த மாதிரி சுமைகள் அதிகமாகும் போது, வாழ்க்கை சுமைகள் அதிகமாகும் போது பெண்கள் மேலே ஆண்கள் வன்முறையை ஏவுவார்கள். அதனால் பெண்கள் மீதான வன்முறை, இப்படி குடும்ப வன்முறை அதிகரிப்பதற்கு இந்த கல்வி, மருத்துவம் இதெல்லாம் வந்து கட்டணத்தோடு அந்த தனியார் மயமாக்கப்படுவதன் மூலம் குடும்ப வன்முறை அதிகரிக்கும். ஆண்கள் பெண்களுக்கு இடையான உறவு முறை நல்லாவே இருக்காது. அந்த மாதிரியான நடைமுறைகள். அப்போது இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை செஞ்சால் தான் மக்கள் வாழ்க்கை எளிதாக மாறும், மகிழ்ச்சியாகவும் மலரும்.